ஹரஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். 2024 ஆகஸ்ட் மாதம் மேஷ ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சரியா? மேஷ ராசிக்கான ஆகஸ்ட் மாதம் பலனை பார்ப்போம். இந்த மாதம் நீங்கள் எல்லா விஷயத்தையும் நிதானமாகத்தான் நடக்கணும். சரிங்களா? நிதானமாகத்தான் நடக்கணும். சரி, கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி அதன் சொந்த ராசியில் 11வது வீட்டில் வக்கர நிலையில் இருக்கிறார். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். அதை நீங்கள் அதிக அர்ப்பணிப்புடன் முடிப்பீர்கள். உங்களின் கடின உழைப்பு அனைவராலும் பார்க்கப்படும், மதிக்கப்படும். இரவையும் பகலையும் பாராமல் உங்கள் வேலையை மிகச் சிறப்பாக செய்து குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். உங்களின் திறமைக்கு ஏற்ப தொழிலை நிறுவுவதில் வெற்றி பெறுவீர்கள். பலர் உங்களுடன் இணைந்து செயலாற்ற விரும்புவார்கள் மற்றும் சில புதிய நபர்களுடன் தொடர்பை ஏற்படுத்துவீர்கள். உங்கள் வணிகத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முயற்சிப்பீர்கள். மாத தொடக்கத்தில் உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 5ஆம் வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரன் கிரகங்களின் இருப்பு உங்களை ஒரு நல்ல மாணவராக மாற்றும் மற்றும் உங்கள் மனம் அமைதியாகவும் தூய்மையாகவும் இருக்கும். அன்புடன் அனைத்தையும் புரிந்து கொண்டு மனப்பாடம் செய்து அதில் வெற்றியும் பெறுவீர்கள். 2ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் 5ஆம் வீட்டில் புதனுடன் நீடிப்பதால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிலவும். பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். ஆனால் 2ஆம் வீட்டில் குரு கிரகம் செவ்வாயுடன் சேர்ந்து 2ஆம் வீட்டில் அமர்வதால் நிலம் சம்பந்தமான விஷயங்களில் குடும்பத்தில் முடிவெடுக்கும் நேரமாகவும் இது இருக்கும். குடும்பங்கள் பழைய சொத்தை விற்கலாம். சரிங்களா? ஆகையால் புதன் மற்றும் வீனஸ் போன்ற தீங்கற்ற கிரகங்கள் 5ஆம் வீட்டில் இருக்கும் மற்றும் உங்கள் குடும்ப வாழ்க்கையை தீவிரப்படுத்தும். ஆக்சுவலாக அதில் அன்பு வெளிப்படுத்துவீங்க. சரியா? அதே நேரத்தில் சில ஏற்ற இறக்க சூழ்நிலையும் வரும். சரியா? நீங்கள் உங்கள் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே ஒருவருக்கொருவர் நல்ல பழகுவதில் ஒரு நல்ல ஒரு இடத்தை பெறுவீர்கள். ஆமாம், உங்களுக்குள்ளேயே ஒரு குட் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்கனவே இருந்ததை விட இந்த மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்கும். புதிய பரிசுகளை கொண்டு உங்களுக்குடன் கொடுத்து மகிழ்வீர்கள். 7வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 5வது வீட்டில் புதனுடன் அமர்ந்து உங்கள் திருமண வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை சேர்ப்பார் புதியவங்களுக்கு. சரியா? புதுசாக குடும்பம் தொடங்குறாங்களே அவங்களுக்கு உங்கள் காதல் கைகூடும் நேரமாகவும் இது அமையும்.
உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே புதிய காதல் உணர்வு கூட புது புது விஷயங்களாக அமர்வும். சரியா? ஸோ ஒரு அன்பு பல விதங்களில் பரிமாற்றம் செய்து கொள்வீங்க. சரியா? சிறந்த கணவன் மனைவி அப்படின்னு பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பீங்க. பழைய பிரச்சனைகள் இன்னும் தொடர்வதால், உங்கள் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் இன்னும் தொடர்வதால் அவை குறையும். சரிங்களா? நிறைய விஷயங்கள் குறையும். உங்களுக்கிடையேயான தூரத்தை, அதாவது குடும்பத்துக்கும் உங்களுக்கு இடையான தூரத்தை பல சில விஷயங்கள் குறைக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆமாம், குரு கிரகம் இந்த மாதம் முழுவதும் 6வது வீட்டில் இருப்பதால் நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு செலவிட வேண்டியிருக்கும். நீங்கள் வழிபாடு மற்றும் மத நூல்களை ஓதுவதற்கும் மத ஸ்தலங்களுக்கும் மற்றும் உங்கள் வீட்டின் தேவைகளுக்காகவும் வயதானவர்களின் ஆரோக்கியத்திற்காகவும் நீங்கள் சில செலவுகள் நிச்சயம் செய்ய வேண்டியிருக்கும். உங்கள் ஜாதகத்தின் 5வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது புதனும் சுக்கிரனும் 11வது வீட்டில் பார்வை இருக்கும். அங்கு இந்த மாதம் முழுவதும் வக்ர சனி இருக்கும். இதன் காரணமாக பணம் சம்பாதிப்பதற்கான உங்கள் முயற்சிகள் தொடரும் மற்றும் உங்கள் வருமானம் நல்ல முறையில் உயரும் கூடிய நிலையும் வரும். தினசரி சம்பாத்தியமும் ஒரு சில நேரங்களில் அதிகரிக்கும். ஆனால் ராகு கிரகம் உங்கள் ஜாதகத்தின் 12ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவார். நீங்கள் பணத்தை சேமிக்கவில்லை என்றால் உங்கள் நிதி நிலை கெட்டுவிடும். சரியா? 6ஆம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் ராகுவும் இருப்பது உங்கள் மீது கவனக்குறைவை ஏற்படுத்தும். உங்களின் இந்த கவனக்குறைவான மனப்பான்மையே வாழ்க்கையில் உங்கள் உடல்நிலை குறைபாடுகளுக்கு ஒரு பெரிய காரணமாகவே இருக்கும். எனவே உங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்கள் கவனக்குறைவு காரணமாக உங்கள் சொந்த தவறுகளால் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். சரியா? ஆகையால் உங்களுக்கு அருகாமையில் உள்ள துர்கா தேவியை தினமும் போய் வணங்குங்க, நல்ல பலனை தரும். சரியா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் எல்லா விஷயத்திலுமே நீங்கள் நிதானமாகத்தான் இருக்கணும். அதாவது குறிப்பாக நம்ம சொல்லணும்னா 3வது வாரம், அதாவது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 13, 12, 13, 16, 15, 16 இந்த 3, 4, 5 தேதிகளில் 12ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாத்துலேயும் கொஞ்சம் பொறுமையே கையாளுங்க. பொது வாழ்க்கையிலையும் சரி, உங்கள் உடல் நலத்திலையும் சரி, கொஞ்சம் கவனத்துடன் இருங்க. நல்லதே நடக்கும். எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. சரிங்களா? இறைவன் உங்களோடு பயணம் செய்வான். ஸோ அதை நம்புங்க. நம்பிக்கை இருந்தால்தான் எல்லாமே நல்லதாக நடக்கும். சரியா? ஆகையால் மனம் ரொம்ப நெருக்கடியான இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கும், உங்கள் அருகாமையில் இருக்கும் குலதெய்வங்களுக்கோ இஷ்ட தெய்வங்களுக்கோ நிறைய நேரத்தை அங்கே செலவிடுங்க. சரிங்களா? இந்த பிரபஞ்சம் உங்களோடு பயணம் செய்யும். இறைவன், நீங்கள் வணங்கும் இறைவன் உங்கள் இருக்கரம் பற்றி எல்லா நல்ல விஷயத்துக்கும் அழைச்சி செல்வான். சரிங்களா? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும். நாராயணா.